யாரும் எதிர்பார்க்காத வகையில் ப்ரைம் டைம் சீரியலிருந்து லீட் ரோலாக நடிச்சிட்டு இருந்த நடிகர் திடீர்னு விலகியிருக்காரு. அஃபீஷியலாக இதை பற்றி அவரே சொல்லியிருக்காரு. யார் அந்த சீரியல் நடிகர், என்ன சீரியல் அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். அக்டோபர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஜீ தமிழ் ஒளிபரப்பாயிட்டு இருக்க ரொம்பவுமே பிரபலமான சீரியல் தான் சந்தியா ராகம். இப்போ ஜீ தமிழில் போயிட்டுருக்க சீரியல்கள்லேயே நல்லா டிஆர்பி வாங்கி சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதில் லீட் ரோலில் நடிச்சிட்டு வந்த எல்லாருமே அவங்க அவங்க கதாபாத்திரத்தை மிக அருமையாக நடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் சீனு கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவர் தான் சுர்ஜித் குமார். ஸோ இவர் விலக போகிறாரு அப்படின்னு சொல்லி கடந்த சில நாட்களாகவே செய்தியானது வெளியாகிட்டு இருந்தது. இந்த நிலையில் அஃபீஷியலாக இதை பற்றி அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடவுள் எல்லா விஷயங்களையுமே ஒரு காரணத்துக்காக தான் பண்ணுவார். ஸோ நான் சந்தியராகம் சீரியல்லேருந்தே விலகிட்டேன். ஸோ அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். எனக்கு வாய்ப்பு தந்து என்னை நம்பின ப்ரொடியூசர், ஜீ தமிழ் சேனலுக்கும் டைரக்டருக்கும் ஒர்க் பண்ண டெக்னீஷியன் எல்லாத்துக்குமே நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். குறிப்பாக என்னோடய ஃபேன்ஸுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ எல்லோரும் என்னை சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு நான் வளர முடிஞ்சுது. என்னோடய ஆக்டிங் ஸ்கில் ஆகட்டும், இல்லை ஒரு ஹியூமனாக என்னோடய இதை நான் வளர்த்துக்க முடிஞ்சுது. என்னோடய வருங்கால முயற்சிக்கும் கண்டிப்பாக இதே லவ் அண்ட் சப்போர்ட்டை நீங்கள் தருவீங்கன்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த பதிவில் சொல்லியிருக்காரு.